பட் ஞாபகம் இல்லை. எங்களுக்கு ஞாபகம் இருக்கு. இருக்கு அக்காம்மா. ஆமாம் ஆமாம், அதான் சொல்கிறேன், அவங்க தான். சுதாகர் ஒரு வணக்கம் சொல்லலை, உங்களை பற்றி அறிமுகப்படுத்தலை, வந்தவொடனே மெம்பர்ஷிப் என்ன ஸ்பெஷல் ஸ்பெஷல்னு கேட்குற. அன்னைக்கு வந்தாரப்பா, வந்தார். ஏமா கொட்டாய் விடுற, தூக்கம் வருதா? இவங்களெல்லாம் தூக்கமே வராதா சங்கரு? டைம் என்ன ஆகுது? மணி 1:40 ஆகுது, தூக்கம் வராதா? மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க சுதாகர், ஜாயின் பண்ணாதானே தெரியும். வணக்கம் ரேவதி. நிறைய பேர் லைவ் போடுறாங்களா, அதான் கேட்டேன். நாங்கள் தான் உங்களுக்கு அன்னைக்கே நாங்கள் சொன்னோமா இல்லையா? நானும் அஜு தம்பி சொன்னோமா இல்லையா? சுதாகர் தப்பா ஏதோ நினச்சி லைவ்ல கேட்டார் மெம்பர்ஷிப்பில் என்ன இருக்குன்னு. நான் சொன்னேன் சுதாகர் என்ன தப்பா, சுதாகர் அண்ணா தப்பாக பேசாதீங்க, ஜாலியாக பேசுங்கன்னு சொன்னேன் அக்காம்மா. கரெக்டாக அவர் தான், அவர் தான், அவர் தான். நான் தான் சப்போர்ட் பண்ணுங்க, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். அன்னைக்கு நீங்கள் இதே கொஸ்டின் தான் கேட்டீங்க, இன்னைக்கு இதே கொஸ்டின் தான் கேட்குறீங்க. நாங்கள் தூங்கிட்டா உங்களை ரசிக்கிறது எப்படி? மாட்ட சங்கரண்ணா மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க சங்கரண்ணா. என்னங்கண்ணா இப்படி பேசுறீங்கண்ணா? இந்த நேரத்தில் உட்காந்து பேசிட்டு இருக்கோம், மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணாமல் கலாய்ச்சிட்டு இருக்கீங்க என்ன? ஆமாம் ஆமாம், இப்போதான் நினப்பு வருது. சாரி, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் இப்போதான் கலாய்ச்சிட்டு இருக்கீங்க என்ன? மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த நேரத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம், மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் எவ்வளோ கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கீங்க. இதில் வேற கிண்டல் வேறு பண்ணிட்டு இருக்கீங்க. பண்ணுறேன் பண்ணுறேன், பண்ணுங்க சுதாகர், பண்ணுங்க. ஆல் லைவ்லேயும் இதே வேலை தான் அக்காமா. மெம்பர்ஷிப் பண்ணால் என்ன ஸ்பெஷல்னு தப்பாக பேசுகிறாங்க, கடுப்பாகுது அக்காமா. இல்லை அது அப்படி சொல்லி அவங்க பழகி வச்சுருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை அஜு. இப்போ வரவங்க மேலே தப்பு கிடையாது, இவங்க சொல்கிறவங்க சொல்லி அப்படி பழகி வச்சுருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. வரவங்க ஸ்பெஷல் இருக்குது ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு சொன்னதால தான் இவங்க வந்து கேட்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஒருத்தவங்களுக்கு பிடிச்சா ஹெல்ப் பண்ணுங்க, ஹர்ட் பண்ணாதீங்க.
இவங்க அப்படி கேட்டு வச்சுருக்காங்க அஜு, வேற ஒன்றும் இல்லை. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது அப்படின்னா அது பிரச்சனை இல்லை. மெம்பர்ஷிப்பில் ஸ்பெஷல் இருக்குது ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி தான் நிறைய பேர் அப்படி ஆயிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை. இவங்கள சொல்லி தப்பு கிடையாது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம இப்போ 2 வருஷமாக லைவ், 2 வருஷத்துக்கு மேலே லைவ் போட்டுட்ருக்கோம். ஆனால் வந்து இன்ன வரையும் அந்த மெம்பர்ஷிப் லைவு ஸ்பெஷல் லைவு அப்படிலாம் ஒன்றுமே இன்ன வரையும் இல்லை தானே. இன்ன வரையும் எதுவுமே இல்லை, எனக்கு தெரிஞ்ச இன்ன வரையும் எதுவுமே இல்லை. 2 வருஷத்துக்கு லைவ் போட்டுட்ருக்கோம். ஆனால் இப்படி இல்லை. முதல்ல இப்போ இல்லை, இப்போ தான் அப்படி. நான் இன்னும் போகலை, நீ இன்னும் போகலையா வீரசேகர்? நீ இன்னும் போகலையா வீரசேகர்? அப்பாவை 3 நாள் ஒருத்தர் ரொம்ப நாளாக ஹார்ட் பண்ணுறான். அவனை விடுங்க, பார்த்துடலாம் விடுங்கப்பா. அவன் விடுங்க, அவன் ஒரு சைக்கோவாக இருப்பான். அதனால தான் உங்களே டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கான். நாங்கெல்லாம் ரோட்டில் போயிட்டு தான் இருக்கோமா? எங்கே இருந்து ரோட்டில் வேலை செஞ்சுட்டு போயிட்டு இருக்கீங்களா வீரசேகர்? யார் டாடி சொல்லுங்க, யார் அவன் சொல்லுங்க டாடி, யார் டாடிங்கிறான் அஜு. அஜுகிட்ட சொன்னா அஜு கலாய்ச்சி விட்டுருவான். என்ன அஜு? அஜு கிட்ட சொன்னா அஜு கலாய்ச்சி.